வணக்கம். அம்மாவின் அழகு குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் அழகு குறிப்பில் முகத்தில் வளரும் பூனை முடிகள் உதிர்வதற்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் பொடியை குழைத்து முகத்தில் தடவி காய்ந்ததும் கடலை மாவில் முகத்தை தேய்த்து கழுவினால் முகத்தில் வளரும் பூனை முடிகள் நாளடைவில் உதிர்ந்துவிடும். மஞ்சளை அரைத்து அதனுடன் பன்னீர் கலந்து பூசி குளித்தால் உடலில் உள்ள தேவையில்லாத முடிகள் உதிர்ந்துவிடும். குப்பை மேனி இலை, வேப்பங்கொழுந்து, விரலி மஞ்சள் மூன்றையும் மைய அரைத்து இரவில் தூங்குவதற்கு முன்பு முகத்தில் தடவி காலையில் முகம் கழுவி வந்தால் முகத்தில் வளரும் பூனை முடிகள் உதிர்ந்துவிடும். பப்பாளியின் சதைப்பகுதியில் மஞ்சள் தூளை கலந்து அதனை முகத்தில் தடவி கால் மணி நேரம் மசாஜ் செய்து வந்தால் முகத்தில் வளரும் பூனை முடி விரைவில் உதிர்ந்துவிடும். இன்னும் இதே மாதிரி அதிகமான அழகு குறிப்புகள் வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.